கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையுமே இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கும் சென்னையை சார்ந்த சந்தன மேரி என்கிற அன்பு சகோதரிக்காக, உங்கள் குடும்பத்திற்காக ஜெபிக்க போகிறோம். அவங்க கேட்டுக்கொண்ட ஒரு ஜெப விண்ணப்பம், வீடு கட்டி கொடுக்கணும். ஆண்டவர் எங்களுக்கு ஒரு வீடை கட்டி கொடுக்கணும். நிறைய பேருடைய கனவு, நிறைய பேருடைய லட்சியம், நிறைய பேருடைய ஆசை, ஒரு அழகான ஒரு வீடு, ஒரு சொந்தமாக ஒரு சின்ன வீடாக இருந்தாலும் சொந்தமாக ஒரு வீடு. இதுதான் நிறைய பேருடைய கனவு. என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, தாவீதுக்கு வீடை கட்டி கொடுப்பேன் என்று சொன்ன தெய்வன் வீடை கட்டி கொடுத்தா ஏன் உங்களுக்கு செய்ய மாட்டாரா? நிச்சயமாக செய்வா. அன்பு சகோதரி சந்தனு மேரிக்கு செய்வாரா செய்ய மாட்டாரா? செய்வா. என் கூட இணைந்து ஜெபிக்கலாமா? ஒருவேளை ஜெபிக்கிற உங்களுக்கு வீடு வேணும்னா நீங்கள் என்னோடு இணைந்து ஜெபம் பண்ணுங்க, நிச்சயமாக வீடை காண்பீர்கள். தகப்பான அன்பு சகோதரி சந்தன மேரி அவர்களுக்காக மிகுந்த மிகுந்த கர்ஷனையோடு கூட ஜெபிக்க, ஆசீர்வாதமான வீடை கர்த்தர் கட்டி கொடுப்பீராக. நீர் அப்படி செய்கிறதற்காக உமக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். கர்த்தர் வீட்டை கட்டாராகில் அதை கட்ட பிரயாசப்படுகிறவருடைய பிரயாசம் விருதா. நீங்கள் தான் கட்டி கொடுக்க முடியும். அதுதான் ஆசீர்வாதம். நீர் வீடை கட்டி கொடும். என்னோடு இணைந்து ஜெபிக்கிற தெய்வ பிள்ளைகள் வீடு வேணும் என்று ஜெபிப்பார்களே, ஆனால் அவர்களுக்கும் வீடை கட்டி கொடுத்துள்ளோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவன்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமான தெய்வ பிள்ளைகளே, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சிக்காக ஆண்டவருடைய பாதத்தில் காத்திருந்த பொழுது கர்த்தர் சொன்ன கர்த்தருடைய வார்த்தை, நீ விசுவாசித்தால் எல்லாம் கூடும். நம்ம அழகாக ஒரு பாட்டு பாடுவோம், கூடாதது ஒன்றுமில்லையே, கூடாதது ஒன்றுமில்லையே, தெய்வனால் கூடாதது கூடாதது ஒன்றுமில்லையே. தேவனால் கூடாதது ஒன்றுமில்லை. எப்போ கூடும்? நீங்கள் விசுவாசித்தால் கூடும். பாருங்க, ஒரு முறை ஒரு தகப்பனார் தன்னுடைய மகனுக்குள்ள இருக்கிற பிசாசு அந்த மகனை தீயில தள்ளி கொலை செய்ய பார்க்குது, தண்ணியில் தள்ளி கொலை செய்ய பார்க்குது. பிசாசு அதுக்கு தான் ஒரு பிள்ளைக்குள்ளே இல்லை ஒரு சகோதரனுக்குள்ளே ஒரு சகோதரிக்குள்ளே பிசாசு நுழைஞ்சிச்சுன்னா அவனுடைய சிந்தையை எடுத்துட்டு பிசாசு சிந்தை செயல்பட ஆரம்பித்து விடும். யூதாசுக்குள் பிசாசு புகுந்தான். யூதாஸ் இயேசுவை காட்டி கொடுக்க சென்று விட்டான். அந்த பிசாசுடைய வேலை முடிஞ்ச உடனே பிசாசு அவனை விட்டு போயிடுவான். அப்பந்தான் தெளிந்த ஒரு புத்தி வரும், ஐயோ குற்றமற்ற இரத்தத்தை காட்டி கொடுத்து விட்டேன்னு. பாருங்க என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கும் ஆண்டவர் நம் ஒவ்வொருவரையும் பார்த்து ஒரே ஒரு காரியத்தை கேட்கிறார். நீ விசுவாசித்தால் உனக்கு எல்லாம் கூடும், உனக்கு எல்லாம் கூடும். இப்போ சீசர்களால் அந்த பிசாசை துரத்த முடியலை. இயேசு தனியாக வீட்டில் இருக்கும் பொழுது இயேசு இடத்துல தனியாக வந்து, ஆண்டவரே ஏன் எங்களால் அந்த பிசாசை துரத்த முடியலை? எங்களுடைய பாவமா? நாங்கள் ஹோலியாக பரிசுத்தமாக இல்லையா? இல்லது எங்களுடைய அக்கிரமமா? நாங்கள் ஏதாட்டும் தப்பு பண்ணியிருக்கிறோமா? ஆண்டவர் சொன்னா, உங்களுடைய அவிசுவாசம் கட்டுக அளவு கொஞ்சம் கொஞ்சம் விசுவாசம் இருந்தாலும் மலையை பார்த்து பெயர்ந்து போ என்று சொன்னால் அப்படி ஆக்கும். மத்தேயு 17:20 இயேசு சீசர்களை பார்த்து சொன்ன ஒரு வார்த்தை தெரியுமா? விசுவாசிக்கிற உங்களால் கூடாதது ஒன்றும் இராது. எப்படி? உங்களால் கூடாதது ஒன்றும் இராது. நம்ம கேட்டால் நம்ம என்ன சொல்லுவோம்? தேவனால் கூடாதது ஒன்றுமே இல்லை. தேவன் உங்களை என்னை பார்த்து சொல்வார், உன்னால் கூடாதது ஒன்றுமே இல்லை. அதற்கு ஒரே ஒரு ரீசன், விசுவாசம். இப்போ சீசர்களை விட்டுட்டு அந்த தகப்பன் இயேசுவிடத்தில் போகிறாரு. ஏன்னா சீசர்களால் முடியல. இப்போ அந்த தகப்பனார் இயேசுவிடத்தில் போகிறார். மார்க்கு 9வது அதிகாரம் 22, 23 வசனத்தை வாசித்து பாருங்க. அந்த தகப்பனார் கண்ணீர் மல்க, ஆண்டவரே இது இவனுக்குள்ள இவனுடைய சின்ன வயதுலேருந்து இவனுக்குள்ளே இருக்குது, இவனுக்குள்ளே இருக்குது. இவனை பல முறை தீயிலையும் தண்ணிலையும் தள்ளி கொலை செய்ய பார்த்துருக்குது. நான் பல முறை இவனை தப்பி வச்சிருக்கிறேன். எத்தனை முறை நான் தப்பி வைக்க முடியும்? நான் தூங்காமல் சாப்பிடாம முழிச்சிருந்து இவனை தப்பி வச்சுக்கிட்டே இருக்கிறது தான் பொழப்பா. ஆண்டவர்கிட்ட ஏதாகிலும் நீங்கள் செய்யக்கூடுமானால் செய்து என் மகனுக்கு உதவி செய்யுங்க. ஆண்டவர்கிட்ட உதவி கேட்ட அந்த தகப்பனுக்கு இயேசு ஒரு பதில் சொன்னார், நீ விசுவாசிக்க கூடுமானால் விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். நீ விசுவாசிக்க கூடுமானால். இப்போ உங்களை பார்த்து கேட்குறாரு, சிலத்துக்கு நம்ம லைஃப்பில் தோல்விகள் வரும். அப்போது நம்ம இருதயத்தில் ஒரு கேள்வி, ஏன் இந்த பிரச்சனை சால்வ் ஆகலை, ஏன் இந்த பிரச்சனை நடக்கலை, ஏன் இந்த பிரச்சனை தோற்று போயிட்டு? அப்போ ஆண்டவர் சொல்றாரு, நீ விசுவாசிக்க கூடுமானால் எல்லாம் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். இதுதான் வேதாகமத்துடைய ஒரு மிக முக்கியமான ஒரு கான்செப்டு. விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். இப்போ நீங்கள் விசுவாசிங்க, கர்த்தர் என்னை உயர்த்த போகிறார் அப்படின்னு விசுவாசிங்க. என் பிரச்சனைகள் எல்லாம் மாறப்போகிறது அப்படின்னு விசுவாசிங்க. கர்த்தர் நிச்சயம் என்னை ஆசீர்வதிப்பா. எபிரேயர் 6:14 அந்த வார்த்தையின்படி விசுவாசிங்க. பாருங்க, ஆபிரகாம நீ புறப்பட்டு போ, ஊர் என்கிற கல்தேயர் தேசத்துக்கு புறப்பட்டு போ, அவ்வளவுதான். எபிரேயர் 11:8 ஒரு வார்த்தை கேட்கலையே, எந்த இடத்துக்கு போக போகிறெல்லாம் கேட்கல. ஆண்டவர் சொன்ன வார்த்தைக்கு அப்படியே புறப்பட்டு போனான். அதுதான் ஆபிரகாமுடைய ஆசீர்வாதத்திற்கு ரகசியம். எனக்கும் உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்கிறாரு, நீ விசுவாசித்தா உனக்கு எல்லாம் நடக்கும். இப்போ நீங்கள் சொல்லுங்கள், ஆண்டவரே இந்த காரியத்தில் நான் விசுவாசிக்கிறேன், எனக்கு நடக்கட்டும். ஜெபிக்கலாமா? அன்பின் தகப்பனே, இவர்கள் ஒவ்வொருவரும் விசுவாசிக்கிறார்கள், இவர்களுக்கு இவர்கள் நினைத்த காரியம் நடக்கட்டும். அப்படி செய்கிறதற்காக நன்றி, நன்றி, நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் நடக்கும். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாக உங்களை தொடரும். ஆமென், ஆமென்.